உனி மருந்துலாம் கட்டினா மாட்டு தலையை வந்து தூக்கி கட்டிடணும். மாடு வந்து நக்குனுச்சுன்னா மாடு மயங்கிரும், நிறைய பிரச்சனைகள் மாட்டுக்கு வரும்.
இப்போ சென்னை மாடுன்னா பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு.
சென மாடுலாம் பிரச்சனை வரும், கருவே களையத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது வந்து இயற்கை மருந்துங்கிறதுனால 20 லிட்டர் காலையில் 10 லிட்டர் சாயங்காலம் 10 லிட்டர் கறவை வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த மாடு சரி எடுத்துக்கலாம். இந்த கண்ணை வந்து ப்ரீட் பண்ணோம்னா நல்ல கறவை ஈல்டு வர மாதிரி கண்ணுக்குட்டி வந்து நல்ல நாளைக்கு மாடாகும். ரெட்டை முதலீடு, வேப்பெண்ணெய், நீம் ஆயில், கற்பூரம், ஒரு கற்பூரம், ஷாம்பு எதுக்குன்னு சொல்கிறேன், மஞ்சத்தூள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸு, அழகுதா, கிளிக்கொம்பு முகஜாடையில் இருக்குது.
அழகுண்ணா
பக்கா குவாலிட்டியான மாடு, 4 பல்லுக்கு சினையாக இருக்குது. தலையத்தில் 22 லிட்டர் கறவை கறந்த மாடு. இந்த கண்ணுக்கு 25 லிட்டர் கறவை வரும். பத்திரம் அடித்து தரேன், பொய்யெல்லாம் சொல்லிங்க, உங்களுக்கு பத்திரமே போட்டு கொடுக்குறேன். அந்த அளவுக்கு கறவை வரும்.
பண்ணைக்கு சூப்பராக இருக்கும்னா பண்ணைக்கு சேலம்
பண்ணைக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் ஒன்றியம் கூட்டாத்தப்பட்டி கிராமத்துல நான் உங்க ஹரி பேசுகிறேன். நம்ம பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வாரம் வாங்கினது 22 மாடு ஸ்டாக் வாங்கினோம். 22 மாட்டில் 7 மாடு வந்து வியாபாரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடுங்க இருக்குது. 15, 20, 25 லிட்டர் கறவையில் இருக்குது. Jersey, Jersey cross, HF, HF cross இருக்குது. எப்படிப்பா இந்த மாடு எங்கள் ஊருக்கு போனால் செட் ஆகுமான்னு கேட்குறாங்க, மேயுமான்னு கேட்குறாங்க, தண்ணி குடிக்குமான்னு கேட்குறாங்க. உங்கள் சந்தேகத்துக்குலாம் ஒரே பதில், நான் வந்து இப்படி இருக்குன்னு சொன்னால் அப்படி தான் இருக்கும். பொய் சொல்லி கொடுக்கவே மாட்டேன். 100% கறவை இத்தனை லிட்டர் வரும்னா வரும், 1 லிட்டர் 2 லிட்டர் முன்ன பின்ன வரும். மற்றபடி நம்மளோட மெயின்டெனன்ஸுங்கிறது 100% இருக்குது. அப்படி மேலும் பயமாக இருந்தால் நம்ம பண்ணைக்கு டைரெக்டாக வாங்க. ஒரு நாள் இல்லை 2 நாள் தங்கியிருந்து பாருங்க. மாடு காட்டில் நம்ம பாருங்க தோட்டம் இருக்குது, ஃபுல் வெயில் தான் இங்கேயும். சேலம் மாவட்டம்னு குளிர் பிரதேசம் கிடையாது. காட்டில் விட்டு மேய்ச்சி பாருங்கள், தண்ணி குடிக்குதான்னு செக் பண்ணி பாருங்கள், கறவை மாடை தான் கறந்து செக் பண்ணி பாருங்கள், அற்புதமாக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கறவை மாடுகளும் இருக்கும். அதாவது வந்து சென மாடுகளாக வாங்க மாட்டேன், கன்று போட்ட மாடுகள் நம்மகிட்டே போட்ட மாடுகள் இருக்கும். கன்று மாடுலாம் இருந்தால் கறந்து பார்த்து ஓட்டிக்கோங்க. எல்லா மாட்டுக்குமே வந்து நான் உத்தரவாதம் கொடுத்தா கொடுப்பேன், சும்மா கொடுக்க மாட்டேன். ஏன்னா நீங்களும் பணம் போட்டு தான் வாங்குறீங்க, சும்மா வாங்க கிடையாது. உங்கள் பணத்துக்கு ஒரு மதிப்பு உண்டு. அதனால் வாங்க, டேரெக்டாக நம்ம பண்ணையை விசிட் பண்ணுங்க, பிடிச்சிக்கலாம். அண்ணாச்சி, பொதுவாகவே நம்ம பின்ன வந்து ஈக்களை வந்து எப்படி கட்டுப்படுத்துறதுன்ட்டு வந்து நாட்டு சர்க்கரை வந்து ஒரு பாட்டில் வச்சு ஒரு வைத்தியம் சொன்னோம். அது வந்து நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க, சக்ஸஸ் ஆகிட்டாங்க. இப்போ வந்து என் மாட்டு மேலே வந்து ஈ உட்காருது, கொசு வந்து கடிக்குது, உனி கடிக்குதுங்கிறாங்க. இதுக்கு வந்து நம்ம இயற்கை முறையில் நம்ம முன்னோர்கள் வந்து என்ன விட்டுட்டு போயிருக்காங்க, என்ன ஒரு வழி வகுத்துருக்காங்களோ அந்த இயற்கை முறையான வந்து ப்ரொசீஜர் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா 15 நாளைக்கு ஒரு முறை பண்ணீங்கன்னா உங்கள் மாட்டு மேலே ஒரு கொசு கூட இருக்காது, ஒரு ஈ கூட இருக்காது. உனி வந்து கட்டுப்படுத்தலாம். ஒவ்வொரு மாட்டுலையும் வந்து உனி தாக்குதல், கொசு கடிச்சா ஈ மேலே உட்காந்தா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, பேசிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நோய் தொற்று வந்து ஒரு மாட்டுலேருந்து இன்னொரு மாட்டுக்கு பரவுறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈக்களாலையும் இந்த உனி கொசுக்களாலையும் மட்டும்தான் இந்த மாட்டுகளுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போகிறது. அதே மாதிரி ஒரு மாட்டில் வந்து உனியும் கொசுக்களும் அதிகமாக இருந்தால் அதோட பால் திறன் குறைஞ்சிரும், மாட்டோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பொறுமையாக ஸ்லோவாயிரும், மாடு வந்து தண்ணி தீனிலேருந்து அத்தனை இதுவுமே குறைஞ்சி போயிடும். இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா வேப்பெண்ணெய், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். வேப்பெண்ணெய், நீம் ஆயில், கற்பூரம், ஒரு கற்பூரம், ஷாம்பு எதுக்குன்னு சொல்கிறேன், மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள், ஒரு டப்பாவில் தண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நான் இப்போ உங்களுக்கு ஒரு பேசிக்காக உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுக்கு பதில் இது நாளையும் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரேயர் இருந்துச்சுன்னா ஸ்ப்ரேயர் வந்து இப்போ எல்லாருமே புதுசாக மாடு வச்சுருக்கும் பொதுவாகவே விவசாயிகளாக தான் இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து ஸ்ப்ரேயர் வச்சுருப்பாங்க. நான் வந்து ஸ்ப்ரேயரில் தான் மாட்டுக்கு அடிப்பேன். மாட்டை வந்து நல்லா மாட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா மாட்டு மேலே இருக்கிற பளிச்சுன்னு எல்லாமே கிளியர் ஆயிரும். கட்டுத்தறியிலையும் வந்து நீங்கள் அடிச்சு விட்டிங்கன்னா கட்டுத்தறியில் ஈக்கள் இருக்காது. ஈக்கள் கொசுக்கள் உண்ணியை வந்து இப்போ எப்படி வந்து இது பண்ணணுன்ட்டு அந்த இதை வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்க. அந்த இது இப்போ வந்து நம்ம வேப்பெண்ணெய் வந்து முதல்ல வந்து ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து ஒரு 5 மாடு இருக்குதுன்னா அதோட அளவு சொல்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு. இப்போ நான் சும்மா லைட்டாக தான் செஞ்சு காமிப்பேன், இருந்தாலும் ஒரு 5 மாட்டுக்கான அளவு சொல்கிறேன். ஒரு 150 ml வேப்பெண்ணெய் எடுத்துக்கலாம். வேப்பெண்ணெய் வந்து தண்ணிக்குள்ளே ஊற்றிட்டோம்னா என்னப்பா எண்ணெய் வந்து தண்ணியில் வந்து மிக்ஸ் ஆகாத, எப்படி பண்ணி மிக்ஸ் பண்ண போகிற அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க கண்டிப்பாக. அதுக்கு தான் இந்த ஷாம்பு போட்டிங்கன்னா வேப்பெண்ணெய் வந்து தண்ணியில் வந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். ரைட்டுங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கற்பூரத்தை வந்து நல்லா தூள் பண்ணி கற்பூரத்தை போட்டு விட்ருங்க. கற்பூரத்தை போட்டு விட்ருங்க. நெக்ஸ்ட் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இதை வந்து அழிக்கிறதுக்கான ஒரு மருந்து வந்து கிடைச்ச மாதிரி. இது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் வராது. இப்போ மருந்து போட்டிங்கன்னா உனி மருந்து போட்டால் மாடு நக்கக்கூடாது அது இதுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் வந்து வந்து ஒரு ப்ரைவேட் செக்டர் மருந்து, சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது, அதனால தான் வந்து நக்கக்கூடாது அது இதுன்னு சொல்கிறாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து இயற்கை முறையில் நம்ம காலங்காலமாக எல்லோரும் பயன்படுத்தின முறை இது. இதை வந்து நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு முறை 2 முறை நீங்கள் கட்டுத்தறியில் தெளிக்கலாம். தெளிச்சிங்கன்னா உங்கள் கட்டுத்தறியில் கொசுக்கள் எதுவும் இருக்காது. ரெண்டாவது 15 நாளைக்கு ஒருக்கா மாட்டு மேலே வந்து இது வந்து பளிச்சுன்னு எப்படி உனி மருந்து எப்படி வந்து தடவிங்களோ, அதாவது ஒரு பக்கெட்டில் ஃபுல்லாக கரைச்சி கூட துணி வச்சு ஈர துணி வச்சு துடைக்கலாம். இல்லையா ஒரு ஸ்ப்ரேயர் இருந்துச்சுன்னா ரொம்ப வசதியாக போயிடும். ஸ்ப்ரேயரில் ஊற்றி அழகாக அடிச்சுட்டு போயிட்டே இருந்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், எண்ணெய் எல்லாமே பக்காவாக மிக்ஸ் ஆயிடுச்சு. மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ஷாம்பு கலக்கலனா உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகாது. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மாட்டு மேலே சும்மா உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு காட்டுறேன் பாருங்கள். மாட்டுக்கு வந்து ஈக்கள் கொசுக்கள் உண்ணிக்கள் இது கண்டிப்பாக இது பண்ணிங்கன்னா வராது. 100% ரிசல்ட் கிடைக்கும், ஃபெயிலியர் ஆகாது, தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலந்து மாட்டை வந்து ஃபஸ்ட்டு நனைச்சி விட்றணும். நல்லா மாடு வந்து ஈரமாக்கணும். இப்போ நான் ஈரமாக்கல சொல்கிறேன். மாட்டை வந்து நல்லா ஈரமாக்கிட்டு ஒரு ஈர துணி எடுத்து மாட்டு மேலே இப்படி பளிச்சுன்னு ஃபுல்லாக தடவி விட்டுட்டீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு மாட்டில் இருக்க உண்ணி எல்லாமே வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே கிடையாது. மாடு நல்லா தெளிவாக இருக்கும். உங்கள் மாட்டு மேலே இருக்கிற கொசு எல்லாமே எதுவுமே வராது. இந்த முறையை பயன்படுத்தி மாட்டுகள் நல்ல முறையில் தீவனங்களும் அடர் தீவனங்களும் கொடுத்து இந்த முறையை பயன்படுத்திங்கன்னா உங்கள் மாடு வந்து 10 லிட்டர் கறக்கிற மாடு ஒரு 2 லிட்டர் ஈல்டு சேர்த்தியே கொடுக்கும். இந்த உனி கொசுனால பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க அந்த ஈ வீடியோ போடும்போது. ஐயோ என் பண்ணையில் அவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குதுன்னு சொன்னாங்க. நானும் எல்லாத்துக்குமே பதில் சொன்னேன். சொல்லிவிட்டு இருந்தாலும் எனக்கு கொசுக்கு வீடியோ கொடுங்க வீடியோ கொடுன்னு கேட்டாங்க. அதனால் இந்த வீடியோ இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாட்டு மேலே இப்படி வந்து அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அப்ளை பண்ணி நீங்கள் இந்த மாட்டை வந்து எப்பயும் போல் ஃப்ரீயாக விட்டு கட்டலாம். உனி மருந்துலாம் கட்டினா மாட்டு தலையை வந்து தூக்கி கட்டிடணும். மாடு வந்து நக்குனுச்சுன்னா மாடு மயங்கிரும், நிறைய பிரச்சனைகள் மாட்டுக்கு வரும்.
இப்போ சென்னை மாடுன்னா பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு.
சென மாடுலாம் பிரச்சனை வரும், கருவே களையத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது வந்து இயற்கை மருந்துங்கிறதுனால நீங்கள் வந்து தாராளமாக இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது.
ம்.
நல்லா உங்களுக்கு வந்து ஸ்ப்ரே இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்.
ஸ்ப்ரே இருந்தால் ஸ்ப்ரே வச்சு அடிச்சிடலாம். சூப்பராக இருக்கும். ஸ்ப்ரே வச்சு அடிச்சு விட்டா போதும்.
மாட்டு மேலே பளிச்சுன்னு மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த அடி வயிற்று அடி கழுத்தெல்லாம் வந்து இருக்கும். இங்கெல்லாம் நல்லா தடவி விடணும். அடி வயிற்றுலாம் தடவினா வந்து இதெல்லாம் ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆயிரும். அண்ணாச்சி இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா வெயில் தாங்கணும், 20 லிட்டரு காலையில் 10 லிட்டரு சாயங்காலம் 10 லிட்டரு கறவை வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த மாடு சரியாக எடுத்துக்கலாம். கை கறவைக்கு செட் ஆகும், மிஷின் கறவைக்கு செட் ஆகும். ரெண்டா நீத்து சுழி சுத்தமான மாடு. இது மாடு தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் அற்புதமாக இருக்கும். நல்ல காம்பு வரிசை, இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளில் கண்ணி நீரும். மாடு வந்து எலும்பு கனமான மாடு. மாடு வந்து என்னடா லொடக்குன்னு இருக்குதுன்னு கேட்காதீங்க, மாட்டுக்கு வந்து வலி பிடிச்சிருச்சு. அதாவது கொழு கொழுன்னு இருக்கிற மாதிரி பால் கறக்காது. இலப்பா இருக்க மாடு தான் என்றைக்குமே பால் கறக்கும். இந்த மாடு வந்து கறவைக்கு 100% உத்தரவாதம் கொடுத்து கொடுக்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கூப்பிடுங்க, உடனடியாக கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். பக்கா குவாலிட்டியான மாடு இது.
என்ன ரகம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடு.
ம்.
மீச கொம்பு பாருங்க, தள்ளடி பாருங்க, மீச கொம்பு.
ஓ, இந்த கொம்பு தான் இதுங்க.
ஆமாம், கொம்பு நல்ல மாடு, முகலட்சணத்தில் இருக்குது. எல்லா ஒரு கிளைமேட்டு வெயிலுக்கு தாங்கும். வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க. இந்த மாடு தாராளமாக கறவை வரும்.
இது என்ன காம்பு?
ஒரே
காம்பு வித்தியாசமா இருக்கே.
அண்ணாச்சி இது காம்பு வந்து எப்பயும் போல் ஊசி காம்பு தாங்க. காம்பு வந்து இப்போ லோடில் இருக்குது. அதாவது கண்ணு போடும் போது இந்த சீம்பால் வந்து சொரக்கும் பார்த்தீங்களா, அது சொரவையில் இருக்குது.
ஆ.
அதனால காம்பு பார்க்க பெருசாக தெரியுது. கறந்துட்டோம்னால காம்பு நல்லா மெல்லிசாயிரும். ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கூப்பிடுங்க.
ஈத்து எத்தனாவது ஈத்து?
ரெண்டாம் நீத்து கடமுளப்பு. மேய்ச்சலுக்கு பண்ணைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஃபேட் எஸ்என்எஃப் இந்த மாட்டில் அருமையாக இருக்கும்.
செவல கலர் மாடு.
ஆமாங்க. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் பெல்ட் மாடு, நல்ல ஒரிஜினல் குவாலிட்டியில் இருக்குது. சுழி சுத்தமான மாடு, பக்கா குவாலிட்டியான மாடு. 6 பல்லு ரெண்டாம் நீத்துக்கு சனையாக இருக்குது. பெரிய சைஸ் மாடு. ஹைட்டு பாருங்க,
ஹைட்டு உங்க ஹைட் இருக்கோ?
ஹைட் எவ்வளோ பெருசு இருக்கு, ஹைட் இருக்கா இல்லையா நீங்களே பாருங்க. நான் பொய்யெல்லாம் சொல்லலைங்க.
சரியான ஹைட்டுண்ணே.
ஹெவி சைஸ் மாடு, ஒரிஜினல் பெல்ட்டு, உடம்பு தோரணையிலேருந்து மாடு காது நாணயம் சுழி சுத்தம் எல்லாம் பக்காவாக இருக்குது.
ம்.
இன்னும் கண்ணு போட 5 நாள் இருக்குது. தலையத்தில் 22 லிட்டர் கறவை கறந்த மாடு. இந்த கண்ணுக்கு 25 லிட்டர் கறவை வரும். பத்திரம் அடித்து தரேன், பொய்யெல்லாம் சொல்லிங்க, உங்களுக்கு பத்திரமே போட்டு கொடுக்குறேன். அந்த அளவுக்கு கறவை வரும்.
பண்ணைக்கு சூப்பராக இருக்கும்னா பண்ணைக்கு
பண்ணைக்கு தாராளமாக எடுத்துக்கலாம், அருமையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸு. இந்த மாடோட வரலாறே நம்மளுக்கு தெரியுங்க. இந்த மாடு கண்ணுக்குட்டியை நான் தான் வாங்கி கொடுத்தேன் நெருங்கிய நண்பருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலையில் இருக்கார். அவர் வந்து பால்லாம் கறக்க மாட்டாப்புல. ஒரு பொழுதுபோக்கு ஒரு 3 4 கண்ணுக்குட்டி கேட்பாப்புல. வளர்ந்த உடனே சனையாக வைப்பாப்புல. நல்லா ஹெவி சைஸாக மாடு வந்துருச்சு. 4 பல்லுக்கு தலையீத்துல இருக்குது. 20 லிட்டரு கண்டிப்பாக கறவை வரும். மாடு தண்ணி திணிக்கு பிரமாதமாக இருக்கும். நல்ல கிளிக்கொம்பு முகஜாடை பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதா அழகுதா, கிளிக்கொம்பு முகஜாடையில் இருக்குது.
அழகுண்ணே. ம்.
பக்கா குவாலிட்டியான மாடு. 4 பல்லுக்கு சனையாக இருக்குது. நல்லா நடைய பாருங்க, பின்னாடி பாருங்க, பின் பக்கத்து காமிங்க. ரெட்டை வரி முதுகு, இதெல்லாம் ரெட்டை முதுகு மாடு.
அடுத்த கணக்கில் கண்ணை மூடிட்டு 25 லிட்டர் கறக்கும்.
ம்
மாடு ரேட்டு கம்மியான ரேட்டு தான். வேணுங்கன்னு கூப்பிடுங்க. கருப்பு வெள்ளை சேவலை மிக்ஸ் ஆன மாதிரி இதோட கலர் பேட்ச் இருக்கும். தலையீத்து தான், 4 பல்லு தலையீத்து. நல்ல காம்பு வருஷம் எல்லாமே இருக்கு. காம்பு கூட காட்டுங்க. அதாவது ஹச்எஃப் மாடு வந்து பார்த்தீங்கன்னா பால் கறக்கிறதுக்குன்னே உருவாக்கப்பட்ட இனம். அந்த இனத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பாலுக்கு பயந்துக்க தேவையில்லை. அதுக்கு கொடுக்க வேண்டிய முறையான உணவை கொடுத்தோம்னா கண்டிப்பாக பால் கறக்கும். ஏன்னா மொட்டையில் சிந்து கிராஸ் மாடு. சிந்து கிராஸ்னா என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா ஊருக்குமே தாங்கக்கூடிய மாடு.
ஆ
வெயிலுக்கு, மழைக்கு, இடிக்கு எல்லாத்துக்கும் தாங்கும். அந்தளவுக்கு குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமான மாடு. ரெண்டாவது ஈத்து கடை முளப்புக்கு சினையாக இருக்குது. இன்னைக்கெல்லாம் கண்ணு போட்டுரும். வலி பிடிச்சிருச்சு, வலி பிடிச்சிருச்சு.
கண்ணு போட்டுரும் போலுக்கானே. ஆமாம்.
இன்னும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் கண் இறங்கிரும். தண்ணி திணிக்கு பிரமாதமாக இருக்கும், எந்த குறையும் இல்லை.
பால் எவ்வளோ இருக்கும்? பால்
பால் கண்ணை மூடிட்டு இந்த மாடெல்லாம், அதாவது சிந்து கிராஸ்னாவே கறவைக்கு தான். வட மாநில மாடு இருக்கு இல்லைங்க, அந்த லைனேஜ் மாடு கிராஸ் டைப் மாடு இது. அதனால் வட மாநில மாடுலாம் கறவைக்கு தூக்கி அடிக்கும், பயந்துக்கு தேவையில்ல. காம்பு வளர்த்த பாருங்க, 20 லிட்டரில் கண்ணை மூடிட்டு வருங்க, பயந்துக்கு தேவையில்ல.
ஒரு 20 லிட்டர் வருமா?
20 லிட்டரில் உத்தரவாதமே கொடுத்துடலாம்.
ம் என்ன காம்பு இது?
காம்பு வளர்த்த பாருங்க, ஹச்எஃப் காம்பு, நல்ல ரோஸ் கலரில் ஹச்எஃப் காம்பு விழுந்துருக்குது. அதாவது இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா சிந்து கிராஸு, அதாவது சிந்து ஜெர்சி ஹச்எஃப் வந்து ஒரு 10% மிக்ஸ் ஆகிருக்கு இந்த மாட்டில்.
எல்லாம்
மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வால் அமைப்பு, நல்ல ரெட்டவரி முதுகு அமைப்பில் இருக்குது. சுழி சுத்தமான மாடு, வேணுங்கன்னு கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். கண்ணு போட்டுரும், இன்னைக்கெல்லாம் போட்டுரும்.
என்ன கண்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இது கெடேரி கண்ணு தான் போட வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா கண்ணு போடுறதுக்கு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி இருந்தே கோலை உடஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா அது கெடேரி கண்ணாக தான் இருக்கும். வாங்குறவங்களும் கண்டிப்பாக யோகம், நல்ல கறவை வரும். நல்ல மடி பாயிண்ட் பாருங்க, அப்படி பயங்கரமாக இருக்குது பாருங்க.
சூப்பராக இருக்கு.
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் நான் கொடுத்த மாடு தான். இப்போ ரெண்டாம் நீத்து 6 பல்லுக்கு சினையாக இருக்குது. தலையீத்துலேயே நீங்கள் நம்மளால சரி நம்ம சரி 17 லிட்டர் கறவை அந்த மாடு. போன் வெயிட் பயங்கரமான மாடு, ரெட்டை வரி முதுகு. இந்த மாட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பெஷலான குவாலிட்டி இருக்குது. வந்து பாருங்க பக்கத்தில் நல்ல சைன் மெழுகு தோல், நல்ல மின்னு மின்னு மின்னும். நடுமுதுகுல மட்டும் அப்படியே ரெட் சிந்தி கலர் மிக்சிங் ஆயிருக்கும்.
அணில் மறை.
அணில் மறை நடுவில் மட்டும் இருக்கும், நல்லா அழகாக இருக்கும்.
ம்
நல்லா சுழி சுத்தமான மாடு. ரெண்டாம் நேத்து, அதாவது இது வந்து ஜெர்சி நாட்டு கிராஸ் மிக்சிங் ஆகிருக்குது. இன்னும் கண்ணு போட 10 நாள் டைம் இருக்குது. 20 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். மாடு தண்ணி தண்ணிக்கு அற்புதமாக இருக்கும். ரேட்டு கம்மி தான் இந்த மாட்டோட ரேட்டு. நம்மகிட்ட இருக்க மாடு வந்து நீங்கள் மற்ற இடத்தோட நம்ம இடத்துல நீங்கள் தாராளமாக செக் பண்ணிக்கலாம். மற்ற இடத்தோட நம்ம இடத்துல ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். குவாலிட்டியாக இருக்கும் மாடுங்க. குவாலிட்டிக்கு பயந்துக்க தேவையில்ல.
நம்மகிட்ட எப்பவுமே 2000 தலை தான் உண்டு.
தலையீத்து, ரெண்டாம் நீத்து, மூணாம் நீத்து, இதுதான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய மாடு. வயசான மாடு இருக்காது. நீங்கள் யாரை வேணாலும் கூப்பிட்டு வந்து செக் பண்ணிக்கலாம். நாலாவது ஈத்து அஞ்சாவது ஈத்து மாடுலாம் நம்ம என்றைக்கும் வாங்கவும் மாட்டோம், கொடுக்கவும் மாட்டோம்.
என்ன காரணம் அண்ணாச்சி?
அதாவது வாங்கிட்டு போகிறவங்களுக்கு ஒரு நல்லபடியாக இருக்கணுங்க. கால்சியம் பற்றாக்குறை வரும், ஈத்து அதிகமாயிட்டா மாடு படுத்துரும், அவங்களாம் மனசு நொந்து போயிடுவாங்க. சில பேருக்குலாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண தெரியாது. நமக்குன்னா மாட்டில் என்ன விஷயம் நடக்குதுன்னு தெரியும். கண்ணு போட்டால் இந்த மாடு கால்சியம் டவுன் ஆகுதுன்னா நான் மாட்டை பார்க்கும்போதே கால்சியம் டவுன் ஆகுது வைக்கணும்னு தெரியும். சில பேர்லாம் மாடு படுத்துரும், ஐயோ படுத்துருச்சு சாவ போகுது என்ன ஆகுதுன்னு வந்து பாருங்க பாருங்கன்னு நம்மளை கேட்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் கொஞ்சம் இளம் பொருளாக வாங்கிக்கிறது அவங்களுக்கு சேஃப்டி. கொஞ்சம் கால் ஊக்கமாக இருக்க மாடு வாங்கிக்கிட்டுனா அவங்களுக்கு நல்லது. கால்சியம் பற்றாக்குறை வராது. செவலையில் பட்டாசான மாடு இது.
மெழுகு தோல் மாடு, நல்ல குவாலிட்டி, சுழி சுத்தம், ரெண்டானித்து கடை முளப்பு. என்னப்பா கடை முளப்பு கடை முளப்புங்கிறன்னு கேட்டிங்கன்னா, பெருவர்க்க மாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தலையத்துக்கு வரதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பல்லு இல்லை 5வது பல்லு இல்லை தள்ளி இல்லை 6வது பல்லுக்கு தான் தலையத்துக்கே கண்ணு ஈனும்.
ஆ
சின்ன மாடு சொல்கிறீங்களா, பல் போடாமே கண்ணு ஈனும், 2 பல்லையும் கண்ணு ஈனும். இது வந்து அதனால தான் கடை முளப்பு ரெண்டானித்துங்கிறது. சுழி சுத்தம் மாடு, தெளிவான மாடு, 17 லிட்டர் கறவை வரும். நல்ல மெழுகு தோலான மாடு. இந்த மாடை பொறுத்த வரைக்கும் தண்ணி தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, கறவைக்கு பிரச்சனை இல்லை, நல்ல குணமோனம்.
என்ன ரகம் இது ஆக்சுவலாக?
இது வந்து ஜெர்சி ரகம் தான். இன்னும் கண்ணு போட 10 to 15 நாள் டைம் எடுக்கும். மடி ஃபுல்லாக வைக்கும். இந்த மாடு பொறுத்த வரைக்கும் மடிக்கு பயந்துக்க தேவையில்ல, அந்த அளவுக்கு மடி எடுக்கும்.
இது மேய்ச்சலுக்கு
வெயிலுக்கு அற்புதமாக இருக்கும். வெயிலுக்கு அற்புதமாக இருக்குன்னாவே அது மேய்ச்சலுக்கு அருமையாக இருக்கும் அண்ணாச்சி.
ஓகே. ஃபேட் எஸ்எஃப்
ஃபேட்டஸ் என்எஃப் குறைய இருக்காது.
ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஜம்முன்னு அண்ணாச்சி. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா செம்புத்து, நல்ல மெழுகு தோல், ஹை ஈல்டிங் cow.
ஆ
இதெல்லாம் அதிகமாக கறவை வரக்கூடிய மாடு. மாட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரெட்டவரி முதுகு அமைப்புடைய மாடு, சுழி சுத்தமான மாடு.
ரெட்டை குறுக்குண்ணே.
ஆமாம், இன்னும் கண்ணு போட 10 நாள் டைம் இருக்குது. சுழி சுத்தம், பல்லு வந்து 6 பல்லுக்கு சினையாக இருக்குது. 17 லிட்டர் கறவை வரும். ஃபேட்டஸ் என்எஃப் பிரச்சனை இல்லை, கருங்காமல் இருக்கக்கூடிய மாடு.
செம்புத்துனா என்ன? செம்புத்து செம்புத்துங்கள
செம்புத்து இந்த கலர் தாங்க நான் செம்புத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது அப்படியே ஒரு லைட் எல்லோயிஷாக வரும், அதான் வந்து செம்புத்துங்கிறது. நல்ல நரம்பு தார, காம்பு நாணயம் எல்லாமே இருக்குது இந்த மாட்டில்.
லட்சணம் இருக்கா?
லட்சணம் இருக்குது பாருங்க, முக லட்சணம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே. முகத்தில் என்னது வெள்ளையா இருந்த மாதிரி இருக்கா?
முகத்தில் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாலி குடிச்சிருக்கு, அப்படி முழுகி குடிக்குது அந்த மாடு,
ஓ, முகம் உள்ள உள்ள மூழ்கி
முழுகி தான் குடிக்கும். அதனால் தாராளமாக இந்த மாடு யார் வேணாலும் வாங்கிக்கலாம்.
தண்ணி தீவனத்துக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம்
தண்ணி தீவனுக்கு சூப்பராக இருக்கும், வெயிலுக்கு சூப்பராக இருக்கும், ஃபேட்டஸ்னு குறைய இருக்காது இந்த மாடு. நல்லா மேய்ச்சலுக்கு அருமையாக இருக்கும்.
மேய்ச்சலுக்கும் நல்லா இருக்குமா?
மாடு எப்படி மின்னுதுன்னு மட்டும் பாருங்க வெயிலுக்கு, அதுதான் மாடோட அமைப்பு.
ஆ பல பலன்னு இருக்குண்ணே.
அண்ணாச்சி இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா செவலை சட்டை மாடு, தலையீத்து மாடு, 2 பல்லு, நல்ல குவாலிட்டியான மடியமைப்பு இருக்கக்கூடிய மாடு, சுழி சுத்தமான மாடு. எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு நடுத்தர வர்க்கம், பெரிய மாடும் கிடையாது சின்ன மாடும் கிடையாது, நடுத்தர வர்க்க மாடு.
Medium size.
தலையீத்து மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு வாங்கிக்கலாம். நல்ல முக லட்சணம், நல்ல காம்பு நடையும், நல்ல ஜாதி பெல்ட்டு, கலர் பேட்ச் இருக்கக்கூடிய மாடு. தண்ணி திணிக்கு அற்புதமாக இருக்கும். மாட்டை ஓட்டி காட்டுற பாருங்க, நம்ம நட அமைப்பு எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி இது வந்து ஜெர்சி ரகம் தான்.
என்ன ரகம் இது?
அதே மாதிரி இந்த மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் காம்பு இருக்குது. இந்த மாடு வாங்குறவங்க ரொம்பவே அதிர்ஷ்டசாலி தான். பிள்ளையார் காம்பு, அதாவது 5வது காம்பு சின்னதாக இருக்கும், அது பேர் பிள்ளையார் காம்புன்னுவாங்க.
எப்படி எங்கே இருக்கு சொல்றீங்க? ஓ ஹோ ஹோ. மடு இனிமே தான் வைக்குமோ?
மடு இப்போ அரை மடி வச்சிருச்சுங்க, இன்னும் அரை மடி வைக்கணும். இன்னும் கண்ணு போட 10 நாள் டைம் பிடிக்கும். மடி வச்சா மாடு நல்லா குவாலிட்டியாக இருக்கும், மேய்ச்சலுக்கு சூப்பராக இருக்கும்.
இருக்கும்.
அதாவது சின்ன கண்ணு குட்டிக்கு வந்திருக்குது, 3 மாதம் சினையாக இருக்குது ரெண்டுமே. இன்னும் ரெண்டுமே பல்லு போடவே இல்லை. ஒன்று வந்து ரெட்டின் ஜெர்சி செவலை, ஒன்று வந்து செவலை சட்டை மாதிரி சொல்லலாம். நெத்தியில் மட்டும் வெள்ளை வரும், நல்ல முக லட்சணத்தில் இருக்குது. மாட்டை கண்ணுக்குட்டி பாருங்கள், ஓட்டி காட்டுறேன். ஒன்று வந்து நல்ல கெட்டி கண்ணு, ஒன்று வந்து நல்லா உடச்சலான கண்ணு. ரெண்டுமே வந்து நல்லா இருக்குது, வளர்ப்புக்கு அருமையாக இருக்கும். ரெண்டுமே சுழி சுத்தல் இருக்குது, நல்ல பக்கா குவாலிட்டி. வளர்த்தனாலும் நாளைக்கு நல்ல ஒரு மாடாக வரும், நல்ல கறவை மாடாக வரும். இதெல்லாம் நல்ல ரேட்டுக்கு விற்கும். ரெட்டின் ஜெர்சிங்கிறது ஒரு டிமாண்டான கலரு. இது வந்து நல்ல கண்ணுக்குட்டி உடச்சலாம் இருந்தாலும் நல்ல கறவை வரக்கூடிய திறமை இருக்குது இந்த கண்ணுக்குட்டிக்கு.
வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும்ண்ணா.
மேய்ச்சலுக்குலாம் அற்புதமாக இருக்கும். மேய்ச்சலுக்கு அதாவது இதெல்லாம் செக் பண்ணி பார்த்து பிடிச்சிட்டு போங்க. மேய்தா தண்ணி குடிக்குதான்ட்டு. பால் குடிக்கிற கண்ணுக்குட்டிங்களா இதெல்லாம் சினையாயிருச்சுங்க. இது 3 மாதம் சினை இருக்குது. நீ 7 மாதம் ஆனால் கண்ணுக்குட்டி போட்டுரும். எப்படி ஓடுது பாருங்க.
இதெல்லாம் அந்த பருவத்துக்கு வந்துச்சுன்னா எவ்வளவு பால் வரும்?
ஒரு 6 6 12 லிட்டர் வருங்க தலைச்சனுக்கு. அடுத்த கண்ணுக்கு ஒரு 15 லிட்டர் ரெண்டாவது கண்ணுக்கு அடிக்கும். நல்லா இருக்கும், ஜெர்சி இருக்கும். பார்த்தீங்கன்னா ரெண்டானைத்து HF cross மாடு, சுழி சுத்தமான மாடு, கெடேரி கண்ணின்னு இருக்குது. கடை முளப்பு பல்லு, ரெண்டானைத்து 15 லிட்டர் கறவு வரும். எனக்கு HF வேணும், கம்மி பட்ஜெட்டில் வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை செலக்ட் பண்ணலாம். தண்ணி தீனிக்கு அற்புதமாக இருக்கும். கெடேரி கண்ணு, மாடு சுழி சுத்தம், கன்று சுழி சுத்தம். HF cross மாடு, ஜெர்சி கண்ணு போட்டிருக்குது. இந்த கண்ணை வந்து ப்ரீட் பண்ணோம்னா நல்ல கறவை ஈல்டு வர மாதிரி கண்ணுக்குட்டி வந்து நல்ல நாளைக்கு மாடாகும். ரெட்டை முதலீடு. அதாவது இன்னைக்கு நம்ம பண்ணையில் 3 கன்று மாடு இருக்கு. மூன்றுமே ஆஃபர் மாதிரி தான். பொட்டை கன்று குட்டிங்களோட தான் இருக்குது எல்லாமே. வாங்குறவங்க 2 லாபம் தாங்க. அதே மாதிரி சுழி சுத்தம் எந்த தவறுகளும் இல்லை மாட்டில். பார்த்தீங்கன்னா HF cross மாடு, நல்லா கிளிக்கொம்பு, நல்ல முகச்சாடு இருக்கக்கூடிய மாடு. ரெண்டானித்து கண்ணின்னு இருக்குது. கண்ணுக்குட்டி பாருங்க, அற்புதமான கண்ணுக்குட்டி, கருப்பு வெள்ளை கண்ணுக்குட்டி, சுழி சுத்தமான கண்ணுக்குட்டி. அதுவும் நல்ல காம்பு நாணயம், மடி வரிசை எல்லாமே இருக்குது. 15 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் கொடுத்துடலாம். கறந்து பார்த்தே ஓட்டிக்கலாம். கண்ணு ஈனி நேற்று ஈனிச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று ஈனி இன்னைக்கு தான் ரெண்டாவது நாள். கண்ணுக்குட்டி தெளிவாக இருக்குது மாடு, எந்த பிரச்சனையும் இல்லை. கண்ணுக்குட்டி பாருங்க, பச்சை கண்ணு, நல்ல பேட்ச் கண்ணு. நாளைக்கு வளர்த்தனா நல்ல ஒரு முதலீடு வரும் கண்ணுக்குட்டிக்கு. ரெண்டாம் நேற்று கடை முளைப்புங்க, நல்ல கறவை வரக்கூடிய மாடுங்க.
பால் எவ்வளோ இருக்கும்? இது
பால் வந்து 15 லிட்டர் வருதுங்க, உத்தரவாதம். இப்பயே கறந்து பார்க்கலாம், கறந்து பார்த்தே ஓட்டிக்கலாம். மாடு தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். வெயிலுக்கு அடாப்ஷன் நல்லாயிருக்கும். இப்போ வந்து 1 மணி வெயிலில் தான் கட்டி வச்சிருக்கேன். வந்து பாருங்க, இன்னும் மடியே உடையல, சீம்பால் மடியிலே தான் இருக்குது. நல்லா கறக்க பிடிக்க நல்லாயிருக்கும். கண்ணுக்குட்டி நல்லா பெருங்கண்ணுக்குட்டி, நல்ல ஜாதி வர்க்கத்து கண்ணுக்குட்டி போட்டிருக்குது.
திறந்து எத்தனை நாள் கண்ணுட்டி?
இன்னையோட ரெண்டாவது நாள் ஆகுது.
அதான் கரெக்டாக தெரியலண்ணே.
ஆமாங்க, கரெக்டாக ஒன்று பாருங்க, பால் குடிக்கவே தெரியல. நாம் கூட போய் சொல்கிறேன்னு நேரடியாக பாருங்கள். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சியில் நல்ல போன் வெயிட்டில் நல்ல ஹெவி சைஸில் காட்டு மேய்ச்சலுக்கு தேவைப்படுற மாடு இது. காட்டு மேய்ச்சலில் மேய்ஞ்ச மாடு இது. மாட்டில் அடையாளம் இருக்குது, தடுப்புகள் இருக்குது, காட்டுறேன். கெடேரி கன்று, சிந்து கிராஸ் கெடேரி கண்ணுன்னு இருக்குது. கண்ணுக்குட்டி சுழி சுத்தம், மாடு சுழி சுத்தம், கடை முளைப்பு ரெண்டாம் இதுக்கு இருக்குது. மடி பாயிண்ட் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு. 20 லிட்டர் கறவை வரக்கூடிய கன்று மாடு இது. அற்புதமான மாடு. கண்ணு இனி இன்னையோட மூணாவது நாள் இது.
என்ன கண்ணுட்டி?
பொட்டக்கண்ணு. இன்னைக்கு நம்ம பண்ணையில் பார்த்த கன்று மாடுகள் அனைத்துமே கெடேரி கன்று தான். காலக்கண்ணுங்கிற சமாச்சாரத்தில் வாங்கிட்டு போகிறவங்களும் 2 முதலீடு 2 லாபங்கள் உண்டு. யார் வேணாலும் வாங்கிக்கலாம். இது கறவைக்கு நல்ல சூப்பரான மாடு. ஃபேட் எஸ்என்எஃப்க்கு பிரச்சனையே இல்லை. இந்த மாடு வந்து பாருங்க, காட்டு மேய்ச்சலுக்கு மேய்ஞ்சதுக்கான அடையாளத்தை காமிக்கிறேன். நல்லா பாருங்க, தலை எப்படி பாருங்க, தலையில மாடு போய் தலையில உறிஞ்சு உறைஞ்சு எப்படி பாருங்க சொறி பண்ணி வச்சுக்குதா. இங்கே இங்கே பாருங்க, கால் பாருங்க, அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச மாட்டுக்கான அடையாளம்.
மேய்ச்சலுக்கு சூப்பராக இருக்கும்.
மேய்ச்சல் மாடு தான் இது. ஹை ஈல்டிங் மேய்ச்சல் மாடு. கறவை வந்து 20 லிட்டர் வரும். பாருங்க, மடி ஃபுல்லாக நரம்பு. இந்தா பால் நரம்பு பாருங்க, மடி ஃபுல்லாக நரம்பு தான்.
பால் நரம்பு.
ரெண்டு பக்கமும் நரம்பு இருக்குது இந்த மாட்டில். நரம்புக்கு பயந்துக்கு தேவையில்லை. பால் நரம்பு அருமையாக இருக்குது, கறவை அற்புதமாக இருக்கும். கெடேரிக்குன்னு சிந்து கிராஸ் கெடேரிக்குன்னு. அதுவும் மாடு நல்லா தெளிவாக இருக்குது. வேணுங்கிறவங்க தாராளமாக இந்த மாடு எடுத்துக்கலாம்.